puratchitamilar நேயர்களுக்கு வணக்கம். puratchitamilar எடப்பாடியார் சுற்றுப்பயணம் மேற்கொள்ளக்கூடிய பகுதிகளில் ஒண்ணுதான் Madurai Vadakku சட்டமன்ற தொகுதி. போலீஸ் கமிஷனர் அலுவலகம், உலக தமிழ் சங்கம், அரசு சட்டக்கல்லூரி, காந்தி மியூசியம், மாவட்ட நீதிமன்றம், அரசு தொழிற்பயிற்சி நிலையம், மாட்டுதாவணி, எம்ஜிஆர் பஸ் நிலையம், இந்த மாதிரி முக்கியமான அரசு அலுவலகம் எல்லாமே இந்த தொகுதியில அமைஞ்சிருக்கு. இந்த தொகுதியில முக்குலத்தோர் முப்பத்தி அஞ்சு சதவீதமும் யாதவர், முதலியார், சௌராஷ்டிரா, ஆதி திராவிடர் அப்படின்னு பல சமூகங்களை சேர்ந்த மக்கள் பதினஞ்சு சதவீதம் பேரும் இருக்காங்க. தொகுதி மறுசீரமைப்புக்கு அப்புறமா ரெண்டு முறை அதிமுக தான் வெற்றி பெற்றுச்சு. ஆனா கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தல்ல திமுக தான் ஆட்சியை பிடிச்சது. இந்த தேர்தல்ல வெற்றி பெற்றவர் தான் திமுக எம்எல்ஏ தளபதி. இந்த திமுக எம்எல்ஏ தளபதியோட தொகுதி எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? Madurai Vadakku பகுதியில மழை பெய்யறப்பெல்லாம் தண்ணி தேங்கி தான் நிற்கும். பல இடங்கள்ல பாதாள சாக்கடை திறந்திருக்கிற காரணத்தினால கழிவு நீரும் தேங்கி தான் இருக்கு. அதனால கொசு தொல்லை அதிகமாவே இருக்கு. Madurai Vadakku தொகுதியில குறிப்பிட்ட அளவுல தொழிற்சாலைகள் எதுவுமே கிடையாது. அதனால படிச்ச பசங்களா இருந்தாலுமே வேலைக்காக வெளியிடத்துக்கு தான் போறாங்க. அவங்களுக்கு வேலை வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கு நம்ம தளபதி எதுவுமே செய்யல. இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் இந்த தொகுதி மக்களுக்கு இருந்தாலுமே எம்எல்ஏ தளபதி ஒரு முறை கூட தொகுதி பக்கம் வந்து மக்களோட பிரச்சனைகளை பத்தி கேட்கறதே கிடையாதான். இந்த தொகுதி மக்களோட கோரிக்கைகள் நிறையவே இருக்கு. கைத்தறி நெசவு சில்லறப்பட்ட இந்த தொகுதியில இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு தொழில். ஆனா கைத்தறி நெசவுக்கான பாவு மூலப்பொருட்கள் குறைந்த விலையில கிடைக்கிறதே கிடையாது. சில்வர் பட்டறை தொழிலாளர்கள் நலனுக்காக எந்த விதமான திட்டமும் இப்ப வரைக்கும் நடைமுறைப்படுத்தவே இல்லை. Madurai Vadakku தொகுதியில பல இடங்கள்ல பாதாள சாக்கடை பணிகள் இப்ப வரைக்கும் நிறைவடையாம தான் இருக்கு. ஐஎஸ்ஐ தரசான்று பெற்ற மாட்டுத்தாவணி எம்ஜிஆர் பஸ் நிலையத்துல அடிப்படை வசதி முழுமையா செஞ்சு முடிக்கல. இந்த தொகுதியில ஒரு சில பகுதிகளை விரிவாக்கம் பண்ணாங்க. அப்படி விரிவாக்கம் பண்ணப்பட்ட பகுதிகளை குடிநீர் தண்ணீர் பிரச்சனை, அப்புறம் சாலை வசதிகள், இப்படி அடிப்படை பிரச்சனைகள் அதிகமாவே இருக்கு. போக்குவரத்து நெரிசலுக்கு தீர்வா கோரிப்பாளையத்துல உயர்மட்ட மேம்பாலம் அமைக்கணும். போன நாலு வருஷத்துலயும் இந்த பணி இன்னும் நிறைவடையாம தான் இருக்கு. இந்த மாதிரி பல கோரிக்கைகளை இந்த தொகுதி மக்கள் முன் வச்சிருக்காங்க. ஓட்டு வாங்குறதுக்கு மட்டுமே தொகுதி பக்கம் வந்து எம்எல்ஏ ஆகியிருக்கக்கூடிய தளபதி திரும்பவும் இந்த தொகுதியில வெற்றி பெறதுக்கு வாய்ப்பு இருக்கா, இல்ல இந்த முறை அதிமுக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்றத நம்மளோட கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிட்டு போங்க.